வணக்கம், நான் உங்க irumathi panthalaraja. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ட்டு நம்ம எடப்பாடி பழனிச்சாமி ஐயா வந்து அரசியல் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு. அது எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இவர் வந்து மக்களை காப்பாற்ற போறாரா இல்ல தமிழகத்தை மீட்க போறாரா அப்படின்றது நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அந்த சுற்றுப்பயணத்துல திண்டுக்கல்ல ஒரு விஷயத்தை பத்தி பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, மதுரை விமான நிலையத்துக்கு வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயர் வைக்க நாங்க வந்து மத்திய அரசை வலியுறுத்துவோம். அது மட்டும் இல்லாம பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு வந்து பாரத ரத்னா விருது வழங்குறதுக்கும் கோரிக்கை வைப்போம், யார, மத்திய அரச அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு திண்டுக்கல்ல. சரியா? இதே கோரிக்கையும் இதே வலியுறுத்தலையும் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர் வந்து பண்ணியிருக்காரு. அதாவது முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர் இந்நாள் முதல்வர் வந்து மு க ஸ்டாலின் அவர்களும் இதே விஷயத்த வந்து செஞ்சிருக்காரு. இப்ப வந்து எடப்பாடி ஐயா சொல்றாருல, நாங்க ஜெயிச்சு வந்தா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரை வந்து மதுரை விமான நிலையத்துக்கு வைப்போம், பாரத ரத்னா அவருக்கு வந்து பாரத ரத்னா விருது வழங்குறதுக்கு வந்து கோரிக்கை வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, இதை வந்து ஜெயிச்சு வந்துதான் எடப்பாடி ஐயா பண்ணணுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஏன்னா மத்திய அரசு கூட்டணியில இருக்கிறவரு நம்ம எடப்பாடி ஐயா. இப்ப நினைச்சாலும் போய் அவர் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட பேரை மதுரை விமான நிலையத்துக்கு வைக்கணும்னு மத்திய அரசை வலியுறுத்தலாம், பாரத ரத்னா விருது வழங்குறதுக்கு கோரிக்கை வைக்கலாம். ஆனா எதுக்கு வந்து ஜெயிச்சு வந்தாதான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு? இதுல ஏதோ ஒரு உள்குத்து இருக்கு இல்லையா? காலங்காலமா அரசியல்வாதிங்க செய்யற அதே ஒரு ஃபார்முலா. போன எதிர்கட்சி தலைவர் முதல்வர் ஆகிறதுக்கு என்னென்ன பண்ணாரோ அதையே இந்த எதிர்கட்சி தலைவர் முதல்வர் ஆகிறதுக்கு அதெல்லாம் ஃபாலோ பண்றாரு. இவ்வளவுதான் வித்தியாசம். அதாவது ஆட்கள் தான் வேற வேறையே தவிர அந்த வியூகம் அப்படின்றது எல்லாமே ஒன்னாதான் இருக்கு. ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒரு தலைவர் இருப்பாங்க இல்லையா? கரெக்டா அந்த தேர்தல் நேரத்துலதான் அந்த தலைவர்கள் மேல எல்லாத்துக்கு மேலையுமே நம்ம அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பாசம், அபரிவிதமான பாசம் வந்துருது. அவங்களுக்கு அதை செய்யணும் இதை செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் வந்துருது. 5 வருஷம் ஆட்சியில இருக்காங்க, 5 வருஷம் எதிர்கட்சி தலைவரா இருக்காங்க. இந்த 5 வருஷத்துல 4.5 வருஷம் இந்த மாதிரி எண்ணமே வர்றதில்லை. ஆனா கடைசி அந்த 6 மாசம் 8 மாசத்துல வந்து தலைவர்கள் மேலெல்லாம் ஒரு பற்று வருது அப்படின்னா இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ஏமாளியான மக்கள் அப்படின்னு தான் சொல்லலாம். நம்ம இந்த வீடியோ வந்து மதுரை விமான நிலையத்துக்கு வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேர் வைக்கலாமா வேண்டாமா, அவருக்கு வந்து பாரத ரத்னா விருது கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்றத பத்தி கிடையாது. ஆனா ஒரு சமூக மக்களை ஓட்டுக்காக எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோ. இது வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு மட்டும் கிடையாது, தேவர் சமூகத்துக்கு மட்டும் கிடையாது, ஒவ்வொரு சமூகத்திலையும் இருக்க தலைவர்களையும் குறி வச்சு இன்னும் 6 மாசத்துல என்னென்ன வாக்குறுதிகள், என்னென்ன வலியுறுத்தல்கள், என்னென்ன கோரிக்கைகள் எல்லாம் வரப்போகுதுன்னு பாருங்களேன். பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் irumathi panthalaraja. நன்றி, வணக்கம்.